அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். கவிதாவின் உள்ளம் மகிழ்ச்சியில் துள்ளியதற்கு காரணம் இல்லாமல் இல்லை. அவள் தன்னை நூதன ஆடைகளால் சிங்காரித்துக் கொண்டு அழகு தேவதை போல் தோன்றினாள். இன்னும் சில மணி நேரங்களில் அவளுக்கு நிச்சயதார்த்தம். அந்த வைபவத்தை பற்றிய இன்ப அலைகள் அவள் நெஞ்சில் பாய்ந்து கொண்டிருந்தன. இதற்கு முன் சில வரன்கள் வந்தபோதெல்லாம் அவள் உள்ளம் இப்படித்தான் இன்ப கோட்டைகளை மனதுள் எழுப்பின. துரதிருஷ்டவசமாக வரதட்சணை கொடுமைகளால் அவை இடிந்த கோட்டைகளாய் ஆயின. ரிட்டையர் ஆகிவிட்ட தந்தை வியாதிக்கு அடிமையாகிவிட்டு வீட்டின் ஒரு மூலையில் கயிற்றுக்கட்டிலே கதி என்று கிடக்கிறார். முதுமையில் முக்கால் தரமாகி போன தாய்க்கும் பள்ளி இறுதி வகுப்போடு நின்றுவிட்டு டைப்ரைட்டிங் பயிலும் ஒரு தம்பிக்காகவும் வாழ்க்கை போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தாள் கவிதா. 4 உறுப்பினர்களை கொண்ட குடும்பத்தை சுமக்கும் பொறுப்பு முழுக்க முழுக்க அவளுடையதாகவே இருந்தது. இதற்கு இடையில் பலரின் வாய் முணுமுணுப்புகள். ஒரு வயசு பொண்ணு காலகாலத்துல ஒரு கல்யாணம் காட்சின்னு இல்லாம இப்படி வீணா காலத்தை கடத்திக்கிட்டு போறாளே, ஏதோ உத்தியோகம்னு ஒரு இடத்தில் வேலை செய்துக்கிட்டு இருக்கிறாள், அதனால கல்யாணத்தை பத்தியும் கவலைப்படாம இருக்கிறா, எதிர் வீட்டுக்காரனையே மனசுக்குள்ள வைத்து பூஜித்து கொண்டிருக்கிறாள் என்று ஊரார் கிசுகிசுத்த ரகசியங்களை கேள்விப்பட்டதாலே வந்த சில மாப்பிள்ளைகளும் கவிதாவை வேண்டாம் என்று போயிட்டதாகவும் கேள்விப்பட்டாள். இப்படி பல கிசுகிசுப்புகளை காதில் கேட்ட கவிதாவின் அந்யோன்யமான சிநேகிதிகள் இந்த கல்யாணத்துக்கு ஏற்பாடுகள் செய்திருந்தனர். அன்று இரவு உடன் உத்தியோகம் செய்யும் சிநேகிதிகளும் தன் அலுவலக அதிகாரிகளும் சில தூரத்து உறவுக்காரர்களும் வந்திருந்தனர். அதனால் சமையலுக்கு ஆட்கள் நியமிக்கப்பட்டு நல்ல விருந்தும் தயாரிக்கப்பட்டிருந்தது. மாப்பிள்ளை வீட்டாரில் சிலரும் முன்னதாகவே வந்துவிட்டிருந்தனர். முல்லையும் மல்லிகையும் கொண்டு கவிதாவை அலங்காரம் செய்திருந்ததால் வீடெல்லாம் கமகமத்து கொண்டிருந்தது. அவள் முழு நிலாவாகவும் அழகு செய்யப்பட்ட உயிர் ஓவியமாகவும் காணப்பட்டாள். மாப்பிள்ளை கோலத்தில் இன்னும் சிறிது நேரத்தில் அங்கு வரப்போகும் சிவாவுக்காக வரதட்சணையாக வாங்கி வைக்கப்பட்டிருந்த புதிய ஸ்கூட்டர் மின் வெளிச்சத்தில் பளபளத்துக் கொண்டிருந்தது. கைக்கு புதிய வாட்ச், கா எழுத்து பொறிக்கப்பட்ட தங்க மோதிரமும் அங்கு வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்டிருந்தது. சுற்றிலும் தோழிகளின் கலகலத்த பேச்சுகளும் சிங்கார சிரிப்பொலிகளும் மகிழ்ச்சி கடல் அலைகள் என ஒலித்துக் கொண்டிருந்தன. சில நிமிடங்களில் ஒரு வாட்ட சாட்டமான மனிதர் நீண்ட கிருதாமுடியுடன் கனத்த மீசையுடன் வெள்ளையும் சொல்லையுமாக உடுத்தி கொண்டு அவ்வளவு பேருக்கு முன்னால் வந்து நின்றான். அவன் விழிகள் கவிதாவை தேடின. சில வினாடிகளில் கவிதா எதிர்பட்டாள்.
இதோம்மா கவிதா, அவளை அழைத்தவாறு அவன் கையில் இருந்த உரையை பிரித்து கடிதத்தை எடுத்து அவள் கண்ணில் படும் வண்ணம் காட்டி நின்றான். அம்மா, உன் நடத்தையில் பெரிய சந்தேகம். ஏற்கனவே ஒருத்தரை காதலிச்ச விவரம் இதிலே அக்கு அக்காக பிரிச்சு பிரிச்சு எழுதி இருக்கு பாருமா. நீங்க வரதட்சணை தரப்போறது எல்லாம் கூட அதை மறைக்க போடும் ஏமாற்று வேடம்னு இதுல எழுதி இருக்குமா. இந்த விஷயத்துக்காக மன்னிக்கணும், நான் வாரேன். மாப்பிள்ளையின் சார்பில் வந்த அந்த நபர் சொல்லிவிட்டு விருட்டென்று திரும்பி நடந்து கொண்டே இருந்தான். மின்சார அதிர்ச்சி உடம்பெல்லாம் பரவி நரம்பு மண்டலத்தையே தாக்கியது போல் அதிர்ச்சி அடைந்தாள் கவிதா. மறுநாள் ஆபீஸுக்கு போகாமல் விடுப்பு போட்டுவிட்டு வீட்டில் படுத்து இருந்தாள் கவிதா. இப்படியெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன? எதிர் வீட்டுக்காரர் பசுபதி. அவர் என்னை இதனால் வரைக்கும் காதலிச்சதாகவே தெரியலையே. அவர் எனக்கு எதிர் வீடு, அவ்வளவுதான். நேருக்கு நேராக ஜன்னல். சில சமயங்களிலே எதிர்பாராத விதமாக ஒருத்தரை ஒருத்தர் பார்த்திருக்கிறோம். அப்படி பார்க்கிற போது அவரும் சிரிச்சதில்லை, நானும் சிரிச்சதில்லை. அவர் ஆபீஸ் எங்க ஆபீஸ்க்கு மேல் மாடியில் தான். ஒரே கட்டிடம், ஒரே நிர்வாகம். ஆனால் ஆபீஸ் தான் வேறு வேறு. நான் தான் வெளியூரிலிருந்து டிரான்ஸ்பர்ல இந்த ஊருக்கு வந்து சேர்ந்திருக்கிறேன். இது எங்களுக்கு வாடகை வீடு, அவருக்கு அது சொந்த வீடு. அடிக்கடி ஜன்னல் வழியாகவும் மாடியிலே அமர்ந்திருக்கிற போதும் என்னை பார்வையாலே கவனிப்பார். ஆனால் அந்த பார்வையிலே எந்த விஷமத்தனமும் இருக்காது. அது ஒரு கள்ளம் கபடமற்ற குழந்தை பார்வையாகத்தான் இருக்கும். அவர் என்னை விட பெரிய பதவியிலே இருக்காரு. நான் ஒரு சாதாரண டைபிஸ்ட் தான். சில சந்தர்ப்பங்களிலே நாங்க ரெண்டு பேருமே ஒரே நேரத்துல வீட்டை விட்டு கிளம்ப வேண்டியதாக இருக்கும். அப்போ நான் தான் தயக்கத்தோடு பின்னாலே நடப்பேன். அவர் திரும்பி கூட பார்க்க மாட்டார். ஒரு சில நாள்ல ஓவர் டைம் செய்ய வேலை இருக்கும். ராத்திரி ரொம்ப நேரம் கழிச்சு வருவேன். அவரும் அந்த நேரத்துக்கு தான் வருவார். அதே போல பல நாட்கள் என் சிநேகிதிகளோட நான் கிளப், பீச், பார்க் என அனைத்து இடங்களுக்கும் போய்விட்டு சில சந்தர்ப்பங்களிலே லேட்டா வருவேன். அவரும் அதே நேரத்துக்கு திரும்புவார். ஆனா எங்க ரெண்டு பேருக்குமே எந்தவித வாய்ப்பேச்சும் கிடையாது. நாங்க ரெண்டு பேரும் மனசறிய எந்த தப்பும் செய்யல. செய்யாத தப்புக்கு எனக்கு இப்படி ஒரு தண்டனையா? இதே சம்பவம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. அவள் மனதுள்ளே பேசிக்கொண்டாள். அவள் மனம் குழம்பி போய் இருந்தது. ஒரு சில மாதங்கள் கழித்து பசுபதிக்கும் அதே ஊரில் வசிக்கும் மாலாவுக்கும் நிச்சயதார்த்த நாள் குறிக்கப்பட்டு விட்டது. அவர்கள் வசிக்கும் அந்த பெரிய தெருவின் முனையில் இருக்கும் பிரம்மாண்டமான அரச மரத்தின் கீழ் சைக்கிள் கடை நடத்தி வரும் சண்முகத்தின் சகோதரிதான் மாலா. அந்த சைக்கிள் கடையில் எப்போதும் 2-3 தினசரி பத்திரிகைகள் வருவது வழக்கம். அவைகளை படிக்கும் பொருட்டும் ஏதாவது வெற்று பேச்சுகளை பேசி பொழுதை கழிக்கும் பொருட்டும் சதா சர்வ நேரமும் அங்கு சில ஆண்கள் உட்கார்ந்து கொண்டே இருப்பார்கள்.
கடையை தாண்டி அந்த வழியாக போகும் வரும் பெண்கள் யாராவது புதியவர்களாகவோ பார்வைக்கு அழகாகவோ தெரிந்தால் கழுகு பார்வையில் நோக்குவான் சண்முகம். உடனே ஒரு விமர்சனத்தையும் வழங்குவான். ஏறக்குறைய அந்த கிராமத்தில் வாழும் எல்லா குழந்தைகளை பற்றியும் சண்டை ஜாதிகளை பற்றியும் மக்கள் வாழ்க்கை பரிணாமங்களை பற்றியும் தெரிந்து வைத்திருந்தான் சண்முகம். கடையில் அந்த கிராமத்து பெண்கள் பற்றியும் அடிக்கடி ஆய்வுகள் நடைபெறும். கவிதா பசுபதியை பற்றியும் அங்கு பேசப்பட்டன. சண்முகம் என்றால் இப்படி ஒரு பிரபலம். பசுபதிக்கு இப்படிப்பட்ட சம்பந்தம் பிடிக்கவில்லை என்றாலும் பசுபதியின் பெற்றோருக்கு இந்த சம்பந்தம் மிகவும் பிடித்திருந்தது. மறுநாள் நடக்க இருக்கும் மாலாவின் நிச்சயதார்த்தத்துக்காக சண்முகம் சைக்கிள் கடையை மூடிவிட்டு பக்கத்து நகரத்திற்கு பொருட்கள் வாங்க சென்றுவிட்டு இரவு திரும்பினான். அன்று விடியற்காலமே அவனுக்கு ஒரு இடி காத்திருந்தது. மணமகளாக போகும் அவன் தங்கை மாலா பிணமாக கிடந்தாள். சைக்கிள் கடை சண்முகத்தின் தங்கை மாலா மாரடைப்பால் மரணம் அடைந்தாள் என்ற செய்தி அதிவேகமாக மக்களிடையே பரவியது. டீக்கடைகளில் செய்தி பரவியது. இந்த சம்பவத்தால் அதிர்ந்து போன சண்முகம் யார் சொல்லியும் சமாதானம் பெறவில்லை. துக்கத்தால் உடல் குலுங்கிக் கொண்டது. தங்கையின் உடலை உற்று நோக்கிய பொழுது உறையிலிட்ட கடிதத்தை கண்டெடுத்தான். அவசரமாக அதை பிரித்து படித்தான். அன்புள்ள பசுபதிக்கு வணக்கம். இன்று நடக்க இருக்கும் நிச்சயதார்த்தத்துக்கு முன்பாக நான் எடுத்துக்கொண்ட முடிவு இது. தங்களது உயிருக்கு உயிரான காதலி கவிதா எதிர் வீட்டில் இருக்கும் போது நான் தங்களை மணந்து கொள்வது அவ்வளவு உகந்ததல்ல. நேற்று வரை தங்களை மணக்கப் போகும் பெருமிதத்திலும் பூரிப்பிலும் மூழ்கியிருந்த எனக்கு இன்றுதான் தபாலில் இந்த நீண்ட மடல் கிடைத்தது. இத்துடன் இணைத்துள்ளேன், படித்து பாருங்கள். நேற்று வரை என் கணவராக தங்களை என் இதயத்தில் பதிவு செய்து விட்டவரை மணந்து கொண்டாலும் கவிதா பாதிப்படைவாள். அவளும் என் போன்ற பெண். வந்த கடிதத்தில் தாங்களும் கவிதாவும் ஆசை தீர பல நாட்கள் வெளியில் சுற்றிவிட்டு சினிமா, டிராமா, கிளப், பீச் என்றெல்லாம் திரிந்து இரவு 10-11க்கு மேல் வீடு திரும்பியதாகவும், ஓட்டி என்று அலுவலகத்திலேயே தங்கிவிட்டு வந்ததாகவும், ஜன்னல் மூலம் தங்கள் காதல் வளர்ந்ததாகவும், இதனால் தான் கவிதா வரும் வரன்களை எல்லாம் வெறுத்து ஒதுக்கிவிட்டு திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறாள் என்று எழுதப்பட்டுள்ளது. இந்த தகவல்களை தெரிந்தும் தான் வந்த புதிய வரன்கள் எல்லாம் ஓடிவிட்டதாகவும் இந்த மடல் சொல்லுகிறது. இனியும் தாங்கள் கோழையாக வாழாமல் ஒரு வீரமுள்ள ரோசமுள்ள ஆண் பிள்ளை என்பதை காட்டுங்கள். எனக்கு பதிலாக கவிதாவை மணந்து கொண்டு வாழுங்கள். இப்படிக்கு மாலா. நான் தூக்க மாத்திரைகளை சாப்பிட்டு விட்டு துயில்கிறேன். கடிதத்தை படித்து முடித்த போது சண்முகத்தின் கண்கள் தாரை தாரையாக நீரை கொட்டிவிட்டிருந்தன.
அழுத கண்ணீரோடு சைக்கிள் ஒன்றில் வேகமாக கவிதா வீட்டிற்கு பறந்தான் சண்முகம். மாலாவுக்கு நல்ல மாப்பிள்ளையாக பசுபதி கிடைச்சிருக்காரு, சந்தோஷப்படுங்க, ஏன் அலறீங்க அண்ணா? மாலாவுக்கு என்னாச்சு? வினவிக்கொண்டே கடிதத்தை பார்த்தாள். அண்ணா, என்னை பெண் பார்க்க வந்த சிவா இதே கடிதத்தை காட்டித்தான் என்னை வேண்டாம் என்று போயிட்டாரு என்று சண்முகம் நீட்டிய கடிதத்தை படித்து பார்த்ததும் சொன்னாள் கவிதா. மாலாவின் முடிவை அவர் சொன்னபோது ஐயோ மாலா காலமாயிட்டாளா அலறி அழுதாள் கவிதா. அம்மா கவிதா, என்னை மன்னிச்சிடுமா, என் தங்கையின் சாவுக்கே நான் தான் காரணம். இந்த கடிதத்தை எழுதியவனே நான் தாம்மா. நீயும் பசுபதியும் நிரபராதிங்கதாம்மா. பக்கத்து டீ கடையிலே எப்போதும் 4 பேர் உட்கார்ந்து இருப்பாங்களே, ஊர்ல யார் பேரிலாவது சந்தேகப்பட்டா அதை பெரிதாக்கி ஊர் வதந்திகளாக ஆக்கிடுவாங்க. அப்படித்தாம்மா இந்த கடிதங்களை எழுதி உன் வாழ்க்கையை கெடுத்தேன். கடைசியில இதே கடிதத்தால் என் தங்கைக்கே இந்த நிலை ஏற்பட்டு விட்டது. அதனால்தான் நான் செய்த தவறுக்கு பிராயச்சித்தம் தேடத்தான் ஓடோடி வந்திருக்கிறேன். உனக்கு வந்த வரன்களை எல்லாம் தடுத்த பாவத்திற்காக உனக்கும் பசுபதிக்கும் திருமணம் செய்து வைக்கிற பொறுப்பு என்னுடையதுதாமா. பசுபதி வீட்டாருக்கு இதை விளக்கி இந்த திருமணத்தை நடத்தியே தீருவேன். நீ சம்மதம்னு சொல்லுமா, அதோடு என்னை மன்னிச்சிட்டேன்னு சொல்லுமா. நீயும் பசுபதியும் ஒப்புதல் கொடுத்து என்னை மன்னிச்சாதான் நான் போய் என் தங்கை சடங்கையெல்லாம் கவனிக்க போறேன். ஒரே பிடிவாதமான வார்த்தைகளோடு கண்கலங்கி நின்றான் சண்முகம். பசுபதியின் பெற்றோரும் பசுபதியும் கவிதாவும் சண்முகம் வீடு நோக்கி மலர் வளையங்களோடு வந்தனர். அவர்கள் செலுத்திய இறுதி அஞ்சலியுடன் மாலாவின் இறுதி ஊர்வலம் புறப்பட்டது. முற்பகல் செய்த எல்லாம் பிற்பகல் விளைந்து போச்சே, அவள் முணுமுணுத்து கொண்டாள். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.